ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், போன வீடியோவில் ஏதோ ஒன்று குழப்பிருப்பேன் உங்களை. இந்த வீடியோவோட கண்டினியூ தான் இது. போன வீடியோவிலே சொல்லியிருப்பேன் ஒரு அல்பினோ வெரைட்டி நான் பண்ணுறேன்னு. அந்த வெரைட்டியை பார்க்க தான் இந்த வீடியோ. ஓகே, அந்த ஃபிஷ்ஷை காமிடா அப்படின்னு கேட்டிங்கன்னா நீங்களே பாருங்கள். நீங்கள் நினைக்கலாம் அல்பினோ ஃபுல் ரெட்டோ இல்லை அல்பினோ ஒயிட் ஹீரோ அப்படின்னு. ஆனால் இது அது கிடையாது. என்னடா வீடியோ கட்டாய் கட்டாய் வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்னும் அந்த ரெண்டு குட்டி எப்படி வந்துச்சுன்னு ஒரு கன்ஃபியூஸில் தான் இருக்குது. இந்த வீடியோ எல்லாமே ஒரே நாளில் தான் ஷூட் பண்ணுறோம், அதனால். ஓகே, இந்த டேங்கை பற்றி பார்க்கணுன்னா ஃபஸ்ட் ஆஃப் ஆல் இந்த டேங்கை பற்றி சொல்லிடுறேன், அப்புறமேட்டு ஃபிஷ்ஷுக்கு வரலாம். இந்த டேங்க் பார்த்திங்கன்னா ஒரு செடி வைக்கிற டேங்க் தான், சிமெண்ட் டேங்க் இது. அதனால் டெம்பரேச்சர் நல்லாவே மெயின்டைன் ஆகும். ஆல்கே இருக்குது, அப்புறம் அந்த மணி பிளான்ட் இருக்குது, அப்புறம் பேர் தெரியாத அந்த பிளான்ட்டும் இருக்குது. இந்த டேங்க் கீழே பார்த்திங்கன்னா ஸ்டோன்ஸ் எல்லாம் இருக்கும், அதனால் ஃபிஷ் வேஸ்ட்டெல்லாம் அங்கே போயிடும். ஓகே, இந்த ஃபிஷ்ஷை பார்த்திங்கன்னா ஒரு டம்போ ஏர் ஃபிஷ், அதுவும் அல்பினோவில். இது ஒரு பெட் ஷாப்பில் தான் வாங்கினேன். இது வெரைட்டி இருக்கா என்னன்னு தெரில. ஏன்னா அந்த பெட் ஷாப்பில் பார்த்திங்கன்னா கப்பி ஃபிஷ் வெரைட்டியில் இந்த ஒரே ஒரு பேர் மட்டும் தான் இருந்தது. அது ஒரு பேர்னால் ஐ மீன் ஒரு மேலும் ரெண்டு ஃபீமேல் மட்டும்தான் இருந்தது. அதை அப்படியே பர்ச்சேஸ் பண்ணிட்டேன். இது ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 270 வந்தது. ஏன்டா இவ்வளோ ப்ரைஸ் கொடுத்து வாங்குறேன்னு கேட்டிங்கன்னா, கம்மியாக தரதுக்கு வேறு யாரும் இல்லைல்ல, அதனால தான். இந்த பெட் ஷாப்பில் ஒரு சம்பவம் இருக்குது, அதை நான் அப்புறமேட்டு ஒரு செப்ரேட்டாக ஒரு வீடியோவில் பேசுகிறேன். இது மேல் பார்த்தீங்கன்னா, மேல் இல்லை, அந்த ட்ரையோ பேரை ஒரு செமி அடல்ட் சைஸ் தான் வாங்கினேன். இது செம்ம பேர், ஃபுல் ஆக்டிவாக தான் இருக்கும். ஏன்டா இப்படி சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அடுத்தடுத்த வீடியோ பார்க்குறப்ப உங்களுக்கு தெரியும். மேல் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆக்டிவாக இருக்கும், ஃபீமேலும் இருக்கும். இந்த லைனேஜ் எப்படி வந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு டம்போ ஏரையும் அல்பினோ ஃபுல் ரெட்டில் ஒயிட் ஏரையும் கிராஸ் பண்ணியிருப்பாங்க போல், அதில் வந்ததாக தான் இருக்கும் போல். ஏன்னா இந்த ஃபீமேல் டெய்ல் ஒன்று பார்த்தீங்கன்னா மேல் இயர் இருக்குல்ல, அந்த கலரும் அந்த டெய்லோட கலரும் ஒரே மாதிரி இருக்கும். இன்னொரு ஃபீமேலோட டெய்ல் பார்த்தீங்கன்னா மேலோட டெய்லுக்கும் ஃபீமேலோட டெய்லுக்கும் ஒரே மாதிரி இருக்கும். என்னடா ஒரு காம்பினேஷன் அப்படின்னு கேட்டிங்கன்னா எனக்கே புரியல இந்த ஃபிஷ்ஷு வாங்கினப்பயே. சரி ஓகே, ட்ரை பண்ணி பார்ப்போம். ஆனால் ஃபிஷ்ஷு பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும், பக்கா குவாலிட்டி, ஹை டார்சல் ஃபிஷ்ஷு தான். நல்லா ஐயும் பார்த்தீங்கன்னா ரெட் கலர்லவே இருக்கும். ஓகே, இந்த டேங்கை பார்த்தீங்கன்னா பேசணுன்னா பேசிக்கிட்டே இருப்பேன். இதில் ஒரு சில வேலையெல்லாம் இருக்குது, அதை பார்க்கலாம். இந்த ஒயிட்டு இருக்குது பார்த்தீங்களா, டெய்ல் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி லைட் கலரில் இருக்குல்ல, அந்த ஃபிஷ் பார்த்தீங்கன்னா ஒரு 2 பேட்ச் குட்டி இறங்கியிருக்கு. அது பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பேட்ச் பார்த்தீங்கன்னா ஒரு 17 இறங்குனுச்சுன்னு நினைக்கிறேன்.
ஆனால் தலைவர் அப்படி இல்லை, பாதிக்கு மேலே சாப்பிட்டாரு. அதனால் இப்போ ஒரு 9 குட்டி தான் இருக்குது. ஒரு சின்ன சைஸில் தான் இருக்குது இப்போ. அது பார்த்திங்கன்னா ஒரு 10 டேஸ் ஆகிருக்கும்னு நினைக்கிறேன். 10 டேஸ் இல்லை, 20 டேஸாக ஆகிடுச்சு. அதனால் அப்புறம் இன்னொரு ஃபீமேல் பார்த்திங்கன்னா வெட்டியாக தான் இருக்குது. வாங்கினதுலேருந்து இன்னும் குட்டியே போடலை. இந்த பேர் பர்ச்சேஸ் பண்ணி 1 மந்த்துக்கு மேலே ஆச்சு. ரெண்டே ரெண்டு பேட்ச் தான் இருக்குது. இப்போ இந்த ரெட் டெயில் கொண்ட ஃபீமேலை மட்டும் செப்பரேட்டாக எடுக்க போகிறோம். ஏன்னா வந்ததுலேருந்து இன்னும் பேட்சே இறங்கவே இல்லை, ஏமாற்றிக்கிட்டே இருக்குது. ஆனால் இப்போ பார்த்திங்கன்னா லோடாக இருக்க மாதிரி தான் இருக்குது. ஏன்னா இதில் ரெட் கலர் ஸ்பாட் பார்த்தா தான் தெரியும் குட்டி போடுதா இல்லையான்னு. அதனால் பிடிச்சிட்டு காமிக்கிறேன் நான். இது அதில் ஒரு வழியாக பிடிச்சாச்சு இந்த ஃபீமேலு. நான் பேசுகிறது கொஞ்சம் அப்படி இப்படி புரியாது தான். ஏன்னா ஒரு 2-3 என்கிட்ட இருக்கிற எல்லா டேங்கையும் காமிச்ச வாட்டி உங்களுக்கு நல்லாவே புரியும். ஓகே, இந்த டேங்க் இப்போ இந்த ஃபீமேலில் எதுக்கு செப்பரேட்டாக பிடிச்சிருக்குன்னா, இது இன்னும் குட்டியே போடாமல் ஏமாற்றிட்டு இருக்குது. ஏன்னா இந்த இன்னொரு ஃபீமேல் பார்த்தீங்கன்னா 2 பேட்ச் இறங்கிடுச்சு. அதாவது 20 டேஸ்க்கு ஒரு வாட்டி குட்டி போட்டுட்டு 2 பேட்ச் இறங்கிடுச்சு. அது ஆக்சுவலி இதுவும் பார்த்தீங்கன்னா 2 பேட்ச் இறங்கியிருக்கணும். ஆனால் இன்னும் ஒரு பேட்ச் கூட இறங்கலை. அதனால் இந்த ஃபீமேலை செப்பரேட்டாக தான் வைக்க போகிறோம். ஆனால் அந்த ஃபீமேலோட இந்த ஃபீமேலுக்கு வயிறு நல்லா பல்ஜாகவே இருக்குது. ஏதோ சிறப்பாக வச்சு நம்மளை செய்ய போகுதுன்னு நினைக்கிறேன். ஆனால் இது எவ்வளோ குட்டி போடுதுன்னு கவுண்ட் பண்ண தான் முடியாது. ஏன்டா அப்படி சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு முன்னாடி இருக்கிற 2 பேட்சில் தான் இந்த ஃபிஷ்ஷை விட போகிறோம். அந்த டேங்க்கு போவோம். இந்த டேங்க் பார்த்திங்கன்னா கொஞ்சம் லென்த்தாக இருக்கும். வாட்ரு கெப்பாசிட்டி கொஞ்சம் அதிகம் தான். ஆனால் இதுலேயுமே ஓவர் க்ரௌடாக தான் இருக்குது. பார்த்தீங்கன்னா பார்த்தாலே தெரியும், இதுலேயும் அதே பிளான் தான் இருக்குது. ஓகே, ஃபஸ்ட்டு இந்த டேங்க்கை பற்றி சொல்லணுன்னா, இந்த டேங்க் பார்த்திங்கன்னா அந்த ட்ரே இருக்கும் பார்த்தீங்களா? இந்த ட்ரே எதுக்கு யூஸ் ஆகுதுன்னு தெரில, பேர் ட்ரேம்பாங்க. அந்த ட்ரேயில் பிளாஸ்டிக் கவரை போட்டு கவர் பண்ணியிருக்கோம். அதனால் நமக்கு தண்ணி நிற்கும். அதனால் இந்த டேங்க்கை யூஸ் பண்ணியாச்சு. டேங்க் பற்றாக்குறை இருக்கிறதுனால கிடைக்கிறது எல்லாமே டேங்காக தான் தெரியும். அதனால் இதில் பார்த்திங்கன்னா ப்ரைஸ் எல்லாம் சுற்றுது. இது பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு கொஞ்சம் குட்டி பெருசாக இருக்குது பார்த்திங்களா, அதெல்லாமே ஃபஸ்ட்டு பேட்ச் குட்டி. அந்த ஒயிட் டெயில் கொண்ட ஃபீமேலோட குட்டி கொஞ்சம் சின்ன சைஸாக இருக்குது பார்த்திங்களா. அது எல்லாமே இப்போ ரீசெண்டாக ஒரு 2 டேஸ் தான் ஆச்சு அப்போ போட்ட குட்டி. அதை பார்த்திங்கன்னா தெரியும், இந்த வயசுலேயே சண்டை போட்டுட்டு இருக்குதுங்க. என்ன ஆக போதோ தெரில. இந்த குட்டியை கூட தான் அந்த வினோதமாக பிறந்த 2 குட்டியை கம்பேர் பண்ணியிருப்பேன். ஓகே, அந்த குட்டியும் இதோட விடலாம் காய்ஸ். இன்னும் எடுக்கவே இல்லை.
பார்த்தீங்கன்னா இதுதான் அந்த கிளாஸ் டேங்க். என்னடா கிளாஸ் டேங்க் சொல்லிட்டு ஒரு இங்கு பாட்டில் காமிக்கணும் பார்த்தீங்கன்னா, இதுதான் எமர்ஜென்சிக்கு மாட்டுனுச்சு கையில். அதனால் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 3 குட்டி இருக்குது. அந்த 2 குட்டியும் அப்புறம் நார்மல் அல்பினோ குட்டியும் இருக்குது. இந்த டேங்கில் தான் விட போகிறோம். என்னடா ஒரு பைப் இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, சும்மா இருந்தது எடுத்து தண்ணியில் போட்டேன். போங்க போங்க, இந்த கூட்டத்தில் உங்களை கண்டுபிடிக்கிறதே பெரிய சவாலாக இருக்கும் கைஸ். ஆனால் குட்டி நல்லாவே டிஃப்ரென்ஸ் தெரியுது கைஸ். இது நல்லா திக்காக இருக்குது. அந்த கலர் பார்த்தீங்கன்னா தின்னாக இருக்குது. இன்னும் ஒரு குட்டி இறங்கலை. டேய், இந்த மாதிரி தான் கைஸ் நம்மளுக்கு டென்ஷன் ஏற்றுறது. எவ்வளோ மரியாதையாக பேசுகிறோம். அந்த வீடியோ அப்படியே டைம் வேஸ்ட் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். ஆனால் கப்பி ஃபிஷ் மேலே ஆர்வமாக இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் பிடிக்கும்னு நம்புகிறோம். பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா அங்கே போகுதுன்னு நினைக்கிறேன். அதே குட்டி தான் இதோ அங்கே போகுது. உங்கள் பார்த்தாலே தெரியும் அந்த குட்டி தான். ஆனால் இதில் கண்டுபிடிக்கிறது தான் கஷ்டம். எல்லா குட்டியும் வளரட்டும், பார்த்தா கண்டுபிடிச்சிடலாம். அந்த ஃபீமேலை என்னென்ன பண்ண போகிறேன்னா, இப்போ அந்த டேங்க்லேருந்து ஒரு ஃபீமேலை எடுத்தாச்சு இல்லை காய்ஸ். அதனால் இப்போ ஒரே ஒரு ஃபீமேல் தான் இருக்குது. அதுவும் இப்போ 2 டேஸ் முன்னாடி தான் குட்டி போட்டது. மேலு வேறு ஆக்டிவாகவே இருக்கும், அதனால் டிஸ்டர்ப் பண்ணிகிட்டே இருக்கும். அப்போ அந்த ஃபீமேல் என்ன பண்ண போகிறோன்னா, அதில் எடுத்து போட போகிறோம். இப்போ இந்த ஃபீமேலை அப்படியே ரிலீஸ் பண்ணால் அல்பினோ கண்ணா பின்னான்னு குட்டியை சாப்பிடுமேடா, என்னடா பண்ணலான்னு ஐடியான்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கோசரமே ஒரு எமர்ஜென்சியாக ஒரு ப்ரீடிங் டப்பா ஒன்று செட் பண்ணி வச்சுருக்கேன். அதை முதல்ல காமிக்கிறேன். இருக்கிறேன். எப்போ ஹோல்ஸ் போடுறாங்க பார்த்தீங்கன்னா, ஒரு கம்பி எடுத்து ஹீட் பண்ணி தான் போட்டேன். ஏதோ சின்ன பசங்க அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா தனியாலாம் பண்ணிடாதீங்க கைஸ். ஏன்னா அது வேலை அவ்வளோ வாங்குது. காலங்காத்தாலே எவ்வளோ ஹோல்ஸ் போகிறதா இருக்குது. அதுவும் சலுப்பாயிட்டு ஒரு பக்கம் போடவே இல்லை. பார்த்தீங்கன்னா ஒரு 2 பக்கம் போடவே இல்லை. ஒரு 2 பக்கம் தான் போட்டிருக்கேன், அப்புறம் கீழே போட்டிருக்கேன். இது நீங்கள் செட் பண்ணுறதா இருந்தால் ஒரு எமர்ஜென்சிக்கு யூஸ் ஆகும். இது நீங்கள் செட் பண்ணுறதா இருந்தால் மேலேயும் அடியிலையும் மட்டும் ஹோல்ஸ் கொஞ்சம் அதிகமாக போட்டுக்கோங்க. சும்மா சுற்றி இருந்தாலும் கம்மியாக போட்டுக்கோங்க. ஏன் அப்படி சொல்கிறேன்னா, மோஸ்ட்லி அல்பினோ போகிறது எல்லாமே வீக்காக தான் இருக்குது. இந்த 2 ஃபீமேல் போகிறதுனால. அதனால் வீக்காக இருந்தால் கப்பி ஃபிஷ் எல்லாமே அடியில் போயிடும், இல்லைன்னா மேலே தான் இருக்கும். சென்டரில் எந்த கப்பி குட்டியும் இருக்காது. அதனால் மேலே இருந்தால் வெளியே போயிடும் ஈஸியாக, அடியில் இருந்தாலும் வெளியே போயிடும் ஹோல்ஸ் போட்டுரும்.
ஹோல்ஸ் இருக்கிற பக்கம் வெளியே வச்சுட்டு ஹோல்ஸ் இல்லாத பக்கம் உள்ளே வைக்க வேண்டியதுதான். ஆக்சுவலி இது குட்டி சாப்பிடும்னு நினைக்கிறேன். இது வரைக்கும் இந்த இது ஃபீமேல் குட்டியே போட்டதில்லை, அதனால் கெஸ்ஸே பண்ண முடியாது. பண்ணா பின்னா தான் ஏதோ ஆகும்னு நினைக்கிறேன். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபஸ்ட்டு பேட்ச் பார்த்தீங்கன்னா ஒரு 9 குட்டி இருக்குது. செகண்டு பேட்ச் பார்த்தீங்கன்னா ஒரு 27 குட்டி இருக்குது. அப்புறம் இப்போ ஒரு 2 குட்டி ஆட் பண்ணியிருக்கோம். அந்த டேங்க் அதுதான் வீக்கான ப்ளேஸ் கீழே தான் போகும். அதனால் மேலே கொஞ்சம் இருந்துச்சுன்னா கீழே கொஞ்சம் கேப் இருந்ததுன்னா கீழே போயிடும். ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், செட் பண்ணியாச்சு. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், அந்த சும்மா கிடந்த பைப்பை அடியில் போட்டு அந்த டேங்க்கு கொஞ்சம் மேலே வச்சாச்சு. இப்போ அடியில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இடம் இருக்கும். இப்போ குட்டி போட்டுச்சுன்னா கொஞ்சம் வீக்கான ப்ரைஸ்லாம் கீழே தான் டக்குன்னு போகும். அது கீழே போந்து வெளியே போயிடும். இப்போயே பார்த்தீங்கன்னா ஒரு குட்டி உள்ளே வந்துடுச்சு அந்த ஓட்டை மூலிமா. என்ன பண்ணுதோ தெரில அந்த ஃபீமேலு. ஓகே, இது சும்மா விட முடியாது. ஏன்னா அந்த ஃபீமேல் பார்த்தீங்கன்னா பயத்தில் இருக்குது. கண்டிப்பாக எகிரி குதிக்கும், ஏதோ ஒன்று பண்ணும், சில பல சேட்டைகள்லாம் பண்ணும். பெட் ஷாப்பில் தான் வாங்கினேன். அவங்களும் எதுவும் சொல்ல, பேர் எதுவும் சொல்லலை. பிளான்ட்டோட பேர் தெரிஞ்சு என்ன பண்ண போகிறோன்னா ஒன்றும் பண்ண போகிறது. ஓகே, ஃபீமேலை ரிலீஸ் பண்ண நேரம் வந்தாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா ஃபீமேல் ஆக்டிவாக தான் இருக்குது. அந்த ஃபீமேல் மாதிரி பயப்படுறதெல்லாம் இல்லை போல். இந்த ஃபீமேலு ஆக்டிவாக தான் இருக்குது. இந்த டப்பு செட் பண்ணதுனால இதை கொஞ்சம் மூடி வைக்கணும். அதனால் அது அப்புறமேட்டு மூடி வச்சுக்கலாம். அப்படியே திருப்பினோம்னா இந்த டேங்க் வரணும். இது பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பயந்துடுச்சு, எல்லாமே உள்ளே போய் ஒளிஞ்சிட்ருக்கு. இப்போ இந்த டேங்கில் பார்த்தீங்கன்னா ஒரு மேலு ஒரு ஃபீமேல் மட்டும்தான் இருக்குது. அதனால் கம்பெனிக்கு கட்டுப்படி ஆகணுன்னால, கம்பெனிங்கிறது நான் மேலே சொல்கிறேன், அதனால் அது ஃபீமேலை டிஸ்டர்ப் பண்ணிகிட்டே இருக்கும். அதுக்கோசரம் ஒரு நியூ கேரக்டராக ஒன்று இறக்க போகிறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த சம்பவம் பண்ண ஃபிஷ்ஷு தான் இறக்க போகிறோம். இதுலேருந்து எப்படி குட்டி இறங்குனுச்சா என்னன்னு தெரில, இதுலேருந்து வந்த குட்டியானு தெரில, பார்க்கலாம்.
இது பார்த்திங்கன்னா நான் இதுக்கு முன்னாடி அல்பினோவெல்லாம் கிராஸ் ப்ரீடிங் பண்ணியிருக்கேன். ஆனால் அதோட ரிசல்ட் எல்லாமே அந்த ஐ பார்த்திங்கன்னா ரெட் கலரில் வரது இல்லை. ஆனால் இந்த ஃபிஷ்ஷால் ரெட் கலர்லேருந்து வருது. இந்த ஃபிஷ்லேருந்து அந்த ஒரே ஒரு கெஸ்ட்னால் இந்த ஃபிஷ்ஷை விடணும். அந்த ஒரு காரணத்தினாலையும் மேலு கொஞ்சம் டிஸ்டர்ப் பண்ணும் அந்த ஃபீமேலுங்கோசமும் இதையும் நம்ம ஆட் பண்ணுறோம். இப்போ பார்த்தீங்கன்னா இதில் ஆனால் அந்த மேலே பார்த்தீங்கன்னா இந்த ஃபிஷ்ஷு கண்டுக்கவே இல்லை. அதனால் இது ப்ரீடிங் ஆகுமா ஆகாதான்னு தெரில. ஆகுனுச்சுன்னா பார்க்கலாம். ஆனால் இது குட்டி போடும். அது ஃபீமேல் பார்த்தீங்கன்னா குட்டி போடும். இப்போ ரீசெண்டாக இருக்கிற ஃபீமேலு எப்பட்றா அப்படின்னு கேட்டிங்கன்னா, அது ஆல்ரெடி கப்பி ஃபிஷ்ஷை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா குட்டி போட்டாலும் அதுக்குள்ளே ஃபெர்டிலைஸ் ஆன எக்கு இருக்கும். அதனால் ஏன்னா அது நான் ஒரு வீடியோவில் சொல்கிறேன், எதுவுமே புரியாது இப்போ சொன்னோன்னா. அதனால் கொஞ்சம் குட்டி இருக்கும். இதுக்கப்புறம் எக்கு உருவாகி அதை அந்த மேல் ஃபெர்டிலைஸ் பண்ணிச்சுன்னா அல்பினோ வருமா வராதான்னு தெரியல. அதனால் ஒரு ட்ரை தான். ஏன்னா இந்த ஃபீமேல்லேருந்து அல்பினோ இறங்குதுன்னா கொஞ்சம் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஏன்னா இந்த மேலுக்கும் ஒரு ஃபீமேல் வேணுமில்ல, அதுக்கோசரம் மட்டும் இந்த டேங்க்கில் விட்ருக்கோம். இந்த ஃபீமேல் எங்கேயோ ஓடி ஒளிஞ்சிருச்சு போல். அது பிரச்சனை இல்லை. இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கலாம்.